டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக மே மாதம் வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஜர் சப்ஜெக்ட் வந்து PG-TRB Commerce வணிகவியல் வந்து தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி எக்கனாமிக்ஸ்க்கு வந்து வீடியோ தனியாக வந்து வீடியோ போட்டிருக்கோம், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. காமர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ தொகுப்பு வந்து சூட்டபுளாக இருக்கும். அதே மாதிரி மற்ற சப்ஜெக்ட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்கும். Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography இந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே வந்து 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்கும். ஆனால் காமர்ஸ் எக்கனாமிக்ஸ்க்கு மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 19 யூனிட்டு, 20 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. எக்கனாமிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 19 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்கும். காமர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? மற்ற மேஜர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 யூனிட் படிக்காங்க அப்படின்னா நம்ம மட்டும் 19 யூனிட்டு, 20 யூனிட் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் காமர்ஸில் வந்து 20 யூனிட் வந்து நம்ம நல்லா கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம சிலபஸ் வந்து தமிழ் மீடியத்துக்கு வந்து பார்த்துடலாம். ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து எத்தனை கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். அதையுமே வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யூனிட் 1ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தையியல் அடிப்படை தத்துவம் மற்றும் அணுகுமுறைகள், அதே மாதிரி சந்தை கலவை பகுப்பு, நுகர்வோர் போக்குனா என்ன, அதே மாதிரி இடைத்தரகர்கள்லாம் என்ன, விலை கொள்கை மற்றும் நுட்பம், இது பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 1ல வந்துருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து பேசிக் கான்செப்ட் வந்து ஸ்கூல் புக்ஸு, அதை வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் 1லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 8லேருந்து 16 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து சாலிடாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தகவல் தான் படிக்க போகிறோம். அதனால கூடுதல் தகவலோட நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 2ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளம்பரங்கள், தகவல் தொடர்பு சாதனங்கள், விளம்பர நகல், சிறப்பு தன்மை, நுகர்வோர் உரிமை மற்றும் பாதுகாப்பு, அண்மை கால விளம்பர நடைமுறை. இப்போ விளம்பரம் அப்படின்னு வந்துட்டாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னா அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் கொடுத்தா மட்டும்தான் வந்து மக்களிடையே வந்து நல்லா ரீச் ஆகும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய அந்த ப்ராடக்ட்டுமே வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போனா தான் வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ரியலைஸ் பண்ணி எல்லாமே வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த யூனிட்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2லேருந்து 4 கொஸ்டின் வரைக்குமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி அலகு 3 யூனிட் 3ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலாண்மைக்கான கணக்கியல், பணிகள் மற்றும் பயன்கள், அதே மாதிரி நிதிநிலை அறிக்கைகள் ஆய்வு செய்தல் மற்றும் ஒப்பீடு செய்தல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொக்க நடமாட்ட நிதி, நடமாட்ட அறிக்கை, திட்டமிடுதலின் கட்டுப்பாடு, திட்டமிடுதல் கட்டுப்பாடு, நிதி அறிக்கைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணுவாங்க. ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய டிஃப்ரெண்ட் இருக்கும். அதுக்கான வேரியேஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் வந்து எப்படி திட்டமிடுதாங்க, எப்படி ப்ரைஸ் டேக்லாம் வந்து ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நல்லா ஃபோக்கஸாக படிக்கிற மாதிரி இருக்கும். இதுல இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2லேருந்து ஒரு 4 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 4ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூலதன செலவுகள் தீர்மானித்தல், இறுதிநிலை அடக்க விலை, லாபம் மற்றும் நோக்கமற்ற புள்ளி ஆய்வு, மேலாளருக்கான பயன்கள், நடைமுறை மூலதன தீர்மானித்தல், பூஜ்ஜிய அடிப்படையிலான திட்டமிடல். இந்த பூஜ்ஜிய அடிப்படையிலான திட்டமிடல்லாம் வந்து மிக மிக முக்கியமானது. இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கிலேருந்து நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2லேருந்து ஒரு 4 கொஸ்டின் வரைக்குமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 2 கொஸ்டின்லேருந்து ஒரு 4 கொஸ்டின் வரைக்குமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். பேசிக்கான கான்செப்ட் தான், நம்ம தான் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 5ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடக்க விலைனா என்ன, அதே மாதிரி அடக்க விலை நுட்பம்னா என்ன, பல்வேறு அடக்க விலைனா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொடர் அடக்க விலைனா என்ன, கணக்கியல் அலகு, செயல்படும் பணிகள், ஒப்பந்தம் அடக்க விலை, CUP ஆய்வு, லாபம் திட்டமிடுதல், இந்த மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். யூனிட் 5 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த CUP ஆய்வு, அதே மாதிரி லாப திட்டமிடுதல் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதுல இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து ஒரு 2லேருந்து 4 கொஸ்டின் வரைக்குமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 6ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியாபார லாபம் மற்றும் அடக்க விலையும் சரிகட்டும் பட்டியல், மேற்செலவு, ஒதுக்கீடு மற்றும் பகிர்ந்தளித்தல். ஒரு ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னா அந்த ப்ராடக்ட் வந்து எவ்வளோ லாபம் வச்சு நம்ம வந்து சேல் பண்ணலாம், அதே மாதிரி வந்து எப்படி அடக்க விலையை வந்து மைண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசிக்கான கான்செப்ட் தான் வந்திருக்கும். இதுல இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2லேருந்து ஒரு 6 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்து யூனிட் 7ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் முனைவோர் மேம்பாடு பணிகள், பல்வேறு வகையான தொழில் முனைவோர், அதே மாதிரி பெண் தொழில் முனைவோர், ஊக்கத்தொகை மற்றும் மானியம், குறிப்பிட்ட நிதி ஆதாரங்கள், காரணிகள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திட்ட அறிக்கை மதிப்பீடு. இப்போ இந்தியாவை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பிஸ்னஸ் மேன்லாம் வந்து அவைலபிளாக இருக்காங்க. இதில் பெண்கள் முனைவோர், தொழில் முனைவோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து எப்படி பங்கு கொள்ளுதாங்க காமர்ஸில், அவங்களுடைய பங்குகள் என்னென்ன இருக்குது, அதே மாதிரி நிதிநிலை அறிக்கை வந்து எப்படி இருக்குது, அவங்களுடைய லாப நட்டம் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பேசிக்கான கான்செப்ட் தான், படிக்க இன்ட்ரெஸ்டாக இருக்கும், நல்லா பார்த்துக்கலாம். அதே மாதிரி இதுலேருந்து 4லேருந்து 6 கொஸ்டின் வரைக்கும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்பு நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 8ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புற இளைஞர்கள் சுய வேலைவாய்ப்பு, ட்ரைசம்னா என்ன, அதே மாதிரி கிராம தொழில் முனைவராக்குதல், வங்கியின் பங்கு, செபினா என்ன, அதே மாதிரி தொழில்பேட்டை சிட்கோனா என்ன, சிப்காட்னா என்ன, அது மாதிரி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நிறையா இண்டஸ்ட்ரியல் பற்றி தெளிவோட படிக்கிற மாதிரி இருக்கும். இண்டஸ்ட்ரியல் இருக்குது அப்படின்னா, ஒரு இண்டஸ்ட்ரியல் இருக்குது அப்படின்னா, தொழில்பேட்டை இருக்குது அப்படின்னா அங்கே வரக்கூடிய லாபம், நட்டம், அடக்க விலை, மொத்த விலை, திட்டமிடுதல், நிதிநிலை அறிக்கை, இது எல்லாத்தையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேருந்து 2லேருந்து ஒரு 6 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி யூனிட் 9ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புள்ளியியல் ஸ்டாட்டிக்ஸ் முக்கியத்துவம், அதே மாதிரி இரண்டாம் நிலை தகவல்கள், திரட்டுதல், வகைப்படுத்துதல், அதே மாதிரி திட்ட அட்டவணை விடுதல், மையநிலை போக்கு, அளவையல், அதே மாதிரி உடன் தொடர்பு, தொடர்பு போக்கு, சிப் ஸ்கொயர்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த சிப் ஸ்கொயரை பற்றி நல்லா பேசிக்கான கான்செப்ட் தான். சிப் ஸ்கொயரை பற்றி நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஒரு 2லேருந்து ஒரு 4 கொஸ்டின் வரைக்குமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். யூனிட் 10ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதிரி கூறெடுத்தல், நிகழ்தகவு, குறியீட்டு எண் நேர வரிசை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கீவினஸ் அண்டு குர்லாசஸ் கோட்ட அளவை, திட்ட அளவை, இந்த ஸ்கீவினஸ் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குர்லாசிஸ், இந்த ரெண்டு ஸ்கீமுமே வந்து மிக மிக முக்கியமானது. நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும், படித்து கொள்ளலாம். ஓகேவா? அதே மாதிரி யூனிட் 11ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணக்கு பதிவியலின் தத்துவங்கள், விளக்கம், இணைதல், ஈர்ப்பு மற்றும் நிறுவன புனரமைப்பு. இப்போ ஒரு இண்டஸ்ட்ரியல் இருக்கு அப்படின்னா அந்த இண்டஸ்ட்ரியல் வந்து லாபம் நட்டம் ரெண்டையுமே வந்து ஈக்குவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த லாப நட்டத்தில் வந்து லாபம் எப்படிலாம் வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஸ்டாட்டிக்ஸ் இருக்கும். அதே மாதிரி எதனால நட்டம் அடையுதோ அதுக்குமே வந்து ஒரு ஸ்டாட்டிக்ஸ் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து யூனிட் 11. இதுல இருந்துமே வந்து ஒரு 2ல இருந்து 4 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 12ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12ல் வந்து நிறுவன கலைப்பாளர், இறுதி அறிக்கை, பல்வேறு முறையிலான பங்குகள், நற்பெயர் மதிப்பு கணக்கிடுதல், இது எல்லாத்தையுமே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நிறுவன கலைப்பாளர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இருப்பாங்க. அந்த நிறைய பேர்த்துல யாரெல்லாம் வந்து முக்கியமானவங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறிக்கை சப்மிட் பண்ணுவாங்க. அந்த அறிக்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான மதிப்பு வந்து கணக்கிடப்பட்டு மேற்கொண்ட ப்ராசஸ் எல்லாமே ஏற்படுத்தப்படும். அதுதான் வந்து யூனிட் 12. அதே மாதிரி யூனிட் 13 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னாட்டு வணிகம், அதே மாதிரி ஐஎம்எஃப்னா என்ன, ஐபிஆர்டினா என்ன, அதே மாதிரி ஏடிபினா என்ன, தாராளமயமாக்கலின் விலை தாக்கம்னா என்ன, தனியார் மாதல் மற்றும் உலகமயமாதல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதுல இருந்துமே வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஒரு 5ல இருந்து ஒரு 10 கொஸ்டின் வரைக்கும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதை வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். யூனிட் 14 வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது. ஏற்றுமதி ஊக்குவிப்புனா என்ன, நிறுவன நிலைநிதினா என்ன, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா EOU அப்படின்னா என்ன, அதே மாதிரி EPZ அப்படின்னா என்ன, ECGC இதுனா என்ன, அதே மாதிரி செஸ்னா என்ன, எக்ஸிம்னா என்ன, வங்கி எஸ்சிடிஸ்னா பன்னாட்டு நிறுவனம்னா என்ன, மற்றும் வெளிநாட்டு இணைவினை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா IMF, அதே மாதிரி STR பன்னாட்டு நீர்மைத்தன்மை, பன்னாட்டு வணிக அளவு, புதிய வெளிநாட்டு வணிக கொள்கை, யூரோ நாணயம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நிறையா டாபிக்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த நிறையா டாபிக்ஸ்க்குமே வந்து மிக மிக முக்கியமானது. பன்னாட்டு வணிகம் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து எப்படிலாம் வந்து ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு, அதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம தெளிவாக படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 15ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வங்கி மற்றும் நிதியியல், இந்தியாவில் நவீன வணிக வங்கியின் ஆக்கப்பூர்வ பணிகள், குறுகிய கால கடன்னா என்ன, வைப்பு தொகைனா என்ன, வணிகத்தாள் வங்கிக்கான விளக்கம்னா என்ன, அதே மாதிரி பரஸ்பர நிதினா என்ன, வியாபார வங்கினா என்ன, ஃபேக்டர்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், அதே மாதிரி கடன் வீதம், இ வங்கினா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். காமர்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வங்கிகளோட பங்கு வந்து மிக மிக அதிகம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா high and low terms and condition, அதே மாதிரி ஃபேக்டர் ஆஃப் தியரட்டிக்கல், இது எல்லாத்தையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து யூனிட்டு 15. யூனிட் 16ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூலதன சந்தைனா என்ன, நிறுவனங்கள் மற்றும் அதன் ஆயுதங்கள் முறை, ஐடிபினா என்ன, ஐஎஃப்சினா என்ன, ஐசிஐசிஐனா என்ன, ஐஐபினா என்ன, அதே மாதிரி இந்த பேங்க்ல இருந்து கடன்லாம் கொடுப்பாங்க, விவசாய கடன், கல்வி கடன், home loan, gold loan, car loan, இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. அதில் வந்து எப்படி ப்ராசஸ் ஆகுது அது எல்லாத்தையுமே வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். யூனிட் 17ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறுவன சட்டம் மற்றும் தணிக்கை, நிறுவனம் என்பதன் பொருள் என்ன, சட்ட சிக்கல் என்ன, அதே மாதிரி NOMனா என்ன, அட்ராக்ஷன் ஆஃப் வங்கி இயக்குனர்னா என்ன, நிறுவன அமைப்புனா என்ன, நிறுவன நிர்வாகியின் கடமைகள் என்ன, அதை பற்றியுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து நல்லாவே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 19ல் வந்து 18ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தணிக்கைனா என்ன, பரப்பு தணிக்கைனா என்ன, அதே மாதிரி தணிக்கையினுடைய நோக்கம், அதனுடைய வகைகள் என்னென்ன இருக்கோ அதை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். செலவு சான்று சரிபார்த்தல், அதே மாதிரி தணிக்கையாளர் நிறுவனம், நியமனம், கடமை பொறுப்புகள், புலனாய்வு மற்றும் தணிக்கை, இது எல்லாத்தையுமே நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். தணிக்கை அப்படின்னு வந்துச்சாலே வந்து அது வந்து ஒரு ஆய்வு. அந்த ஆய்வை வந்து எதுக்கெல்லாம் பயன்படுத்துறாங்க, என்னென்ன கோட்பாடுகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 19ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரடி வரி, அதே மாதிரி வருமான வரி, வரி விலக்கு உட்பட்ட குடியிருப்பு நிலை, சொத்திலிருந்து வருமானம், அதே மாதிரி GDI கணக்கிடுதல், இதர வளங்களில் வருவாய், இந்த மாதிரி எல்லா டாபிக்ஸுமே இருக்கும். இதையுமே வந்து நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் 20ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருமான வரி அதிகாரிகள், அதிகாரங்கள், படிவம் சமர்ப்பித்தல், சொத்து வரி சட்டம்னா என்ன, அதே மாதிரி திட்டமிடுதலின் முறைகள், பல்வேறு வரிகள் மற்றும் வருவாய் நிலவரங்கள், அதே மாதிரி பல்வேறு வகையான சேமிப்பு திட்டம், இதை பற்றின டாபிக்ஸ் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். இதையுமே வந்து நம்ம நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ 20 யூனிட் இருக்குது. இந்த 20 யூனிட்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து 2லேருந்து 4 வினாக்கள், 2 வினாக்கள், ஒரு 5 வினாக்கள், 6 வினாக்கள், 8 வினாக்கள், 10 வினாக்கள், 12 வினாக்கள், இந்த மாதிரி கொஸ்டின் வந்து அலாட்மெண்ட் பண்ணுவாங்க. அதை நம்ம நல்லா தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். மற்ற மேஜர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 யூனிட் இருக்கும், அதை மட்டும் கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் காமர்ஸ் எக்கனாமிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து ஒரு 19 யூனிட் இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். காமர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 யூனிட் இருக்குது. இந்த 20 யூனிட்டுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போனா தான் வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து படிப்போம். ஓகேவா? அதே மாதிரி காமர்ஸை பொறுத்த மட்டும் வந்து நம்ம படிக்க படிக்க நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதே மாதிரி terms and conditions, factors, theoretical இது எல்லாத்தையுமே படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ PGTRB காமர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமியிலிருந்து தமிழ் மீடியத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 3000க்கும் அதிகமான வினாக்கள் வந்து நம்ம வந்து டெஸ்ட் பேஜாக வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா PDF ஃபார்மெட்டில் சாஃப்ட் காப்பியாக வந்து வாட்ஸ்அப்பில் PDF ஃபார்மெட்டில் அனுப்புவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெலிகிராமில் ஆன்லைன் டெஸ்ட்டு குயிஸ் ஆப்ஷனில் வந்து நடத்துவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டுமே வந்து கன்வைண்டாக இருக்கும். ரெண்டையுமே வந்து நீங்கள் 24/7 எப்போனாலும் வந்து அசஸ் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் வந்து மேட்ரு. இதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும், ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் அப்டேட் ஆகும். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PG-TRB Commerce Tamil Medium யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். இது மாதிரி வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்டாக வந்து கிடைக்கும். ஓகேவா? நன்றி, வணக்கம். நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.